சங்கனூர் ஓடைகள், அதே போலவே கிளை ஓடைகள், ராஜ வாய்க்கால்கள், மாநகராட்சி பகுதிக்குள் வருகின்ற நொய்யலாறு உள்ளிட்ட பல்வேறு ஓடைகள் தூர்வாரப்பட வேண்டும். தூர்வாரி கரைகளை வலுப்படுத்தி நீர் வளத்தை பெருக்க வேண்டும். மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய குளங்கள் அனைத்தையும் கரைகளை வலுப்படுத்தி நீர் தேக்கி நீர் வளத்தை பெருக்க வேண்டும் என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி 2006ஆம் ஆண்டிலிருந்து 2011ஆம் ஆண்டு வரை நடைபெற்ற பொழுது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களும் அன்றைய துணை முதலமைச்சர் அன்பிற்கினிய தளபதி அவர்களும் ஜவஹர்லால் நேரு நகர மேம்பாட்டு புனரமைப்பு திட்டத்தின் மூலமாக மத்திய மாநில அரசுகளுடைய நிதி உதவியோடு சுமார் 1050 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. இது போன்ற பணிகளை அந்த குளக்கரைகளை மேம்படுத்துவதற்காக, மழைநீர் வடிகால்களை செம்மைப்படுத்துவதற்காக, ராஜ வாய்க்கால்களை செம்மைப்படுத்துவதற்காக அந்த நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் எங்களுடைய ஆட்சி காலம் நிறைவடைகின்ற காலகட்டத்தில் 180 கோடி ரூபாய்க்கு வந்து பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் மழைநீர் வடிகால் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கப்பட்டு கட்டுமான பணிகள் தொடங்கி வைக்கப்பட்டன. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகளுடைய நிதிகளை இந்த அரசு சரியான முறையில் கையாளவில்லை. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மாநகராட்சி பகுதியில் கடந்த 4.5 ஆண்டு காலத்திற்கு மேலாக தொடர்ந்து மாநகராட்சியினுடைய ஆணையாளரை நான் நேரடியாக சந்தித்து 50க்கும் மேற்பட்ட முறை அந்த நீர்நிலைகளை தூர்வார வேண்டும், கரைகளை வலுப்படுத்த வேண்டும், முட்புதர்களை அகற்ற வேண்டும் என்று சொல்லி பல கோரிக்கை மனுக்களை நான் கொடுத்திருக்கின்றேன். என்னிடத்தில் அதற்கெல்லாம் ஆதாரங்கள் இருக்கிறது. மாநகராட்சி ஆணையாளரை சந்தித்த ஆதாரம் இருக்கிறது, என்னிடத்தில் வீடியோக்கள் இருக்கிறது, எல்லா ஆதாரமே நான் வச்சிருக்கிறேன். ஆனால் பல முறை சொல்லி கூட நான் ஏற்கனவே சொன்னதை போல செவிடன் காதில் ஊதிய சங்கை போல இந்த ஆட்சி தூங்கி வழிஞ்சிட்டு இருக்குதுங்க. எந்த வேலையுமே செய்யலை. இப்போ பார்த்தீங்கன்னா மழை பேஞ்சிட்டு இருக்கு, பல இடங்கள்ல மழை பேஞ்சிட்டு இருக்கு. நானும் இந்த நகரம் முழுக்க பல இடங்கள்ல நான் போய் பார்க்குறேன், சாக்கடைகள் நாறிக்கொண்டிருக்கின்றன. உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani இதே தொகுதியில் தான் வசிச்சுட்டு வர்றார், இதே கோவை மாநகராட்சி பகுதியில் தான் வசிச்சுட்டு வர்றார். ஆனால் தமிழ்நாட்டுக்கே உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்து நிதி ஒதுக்கி பணிகளை மேற்கொள்ள வேண்டிய உள்ளாட்சித்துறை அமைச்சர் எந்த நகரத்தில் வசிக்கிறாரோ அந்த நகரத்தில் எங்கு பார்த்தாலும் எந்த தெருக்கு போனாலும் தாய்மார்கள் எங்களை அழைத்து கொண்டு சென்று காண்பிக்கின்ற ஒரே இடம் சாக்கடை தான் காண்பிக்கிறாங்க. பாருங்க, சாக்கடை எடுத்து ரொம்ப நாள் ஆச்சுங்க, சாக்கடை எல்லாம் நாறிட்டு இருக்குதுங்கிறாங்க. அந்த அளவுக்கு உள்ளாட்சித்துறை செயலிழந்து கிடக்கிறது, முற்றிலும் உள்ளாட்சித்துறை முடங்கி கிடக்கிறது என்ற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கின்றேன். எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இந்த சாக்கடைகள் பூரா வந்து இப்படி தான் இருக்குது. பெரிய பெரிய வாய்க்கால்களில் பூரா வந்து பிளாஸ்டிக்கு அது இது குப்பையை பூரா அடைச்சிட்டு இருக்கு. இதை வந்து எடுக்கிறதே இல்லைங்க. இதில் வந்து முக்கியமாக நான் சொல்ல வர வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், நானும் வந்து தமிழ்நாடு சட்டப்பேரவை உறுப்பினராக 2016 தேர்வு செய்யப்பட்டேன். 2017ஆம் ஆண்டிற்கு பிறகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுப்பேற்றார்.
ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெறுகிற பொழுது எங்களது கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ஒவ்வொரு முறையும் அந்த கூட்டத்தொடரில் அவர் வலியுறுத்தி வருவது, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் நிதி ஒதுக்குறீங்க, குடிமராமத்து பணின்னு சொல்கிறீங்க, குடிமராமத்து நாயகன்னு சொல்கிறீங்க, பல இடங்களில் வந்து நிதி ஒதுக்குறீங்க. ஆனால் அந்த நிதி எங்கெங்கே ஒதுக்கப்பட்டிருக்கிறது, எந்தெந்த தொகுதியில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, எந்தெந்த பகுதிகளில் அந்த பணிகள் குடிமராமத்து பணிகள் அந்த நீர்வழி தடங்களை செஞ்சிருக்கிறீங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்டாங்க. நானும் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். இது வரைக்கும் வந்து முதலமைச்சருடைய அந்த நிதியிலே செய்யப்படுகின்ற குடிமராமத்து பணிகளே ஒதுக்கப்பட்ட நிதியில் என்ன பணி செய்கிறாங்கன்னு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய எனக்கே தெரியலைங்க. நானே என்ற தொகுதி முழுக்க சுற்றி சுற்றி பார்க்குறேன். எங்காவது முதலமைச்சர் வந்து பல ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறார் ஒவ்வொரு வருஷம். முதலமைச்சர்.